ஹாய் மக்களே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? பொங்கல் செய்ய போகிறோம்ப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அரை கிலோ பச்சரிசி, 100 பாசிப்பருப்பு, 50 கடலப்பருப்பு, அரை கிலோ மண்டவெல்லம், கிஸ்மிஸ் பழம் தேவைக்கு, நெய், வீட்டு நெய். அடுப்பை பற்ற வச்சு சட்டியை 1.5 லிட்டர் தண்ணியை ஊற்றி ஒதுக்க விடணும். பச்சரிசி, கடலப்பருப்பு, இது பாசிப்பருப்பு எல்லாத்தையும் கலைஞ்சி அதில் போட்டுறணும். இதில் என்ன முக்கியம்னா கடலப்பருப்பு போட்டிருக்கோம். யாருமே கடலப்பருப்பு போட மாட்டாங்க. பாசிப்பருப்பும் பச்சரிசியும் போடுவோம். திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். பாருங்கப்பா, முக்கால் பதம் வந்துருச்சு. இங்கிட்டு வந்து பாவு காய்ச்சி வச்சுருக்கேன், மண்டவெல்லம் பாவு காய்ச்சி வச்சுருக்கேன். வடிகட்டி இதையும் ஊற்றணும். ஏன்டா அப்படியே போட்டால் அந்த சக்கையாக குப்பை இதுமா இருக்குது, அது போடக்கூடாது. அதனால் வடிகட்டி ஊற்றி வச்சுருக்கேன். இல்லாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சிறிதளவு உப்பு போட்டுக்கணும். தேங்காவை திருவி அதில் போட்டுருணும். அதையும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே வர மேலே இந்த வாரங்க முக்கால் பதம் வந்துருதா, நல்லா கெட்டியாக வந்துக்கிட்டு இருக்குது. கெட்டியாக வர மேலே இங்கிட்ட அடுப்பை பற்ற வச்சு நெய்யை ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை வெடிக்க விடணும். வெடிக்க விட்டு கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு இதையும் போடணும். போட்டு நல்லா வெடிக்கணும். வெடித்து பொன்னிறமாக வரணும். பொன்னிறமாக வந்த பிறகு இங்கிட்டு நான் வந்து பொங்கலில் வந்து எக்ஸ்ட்ராவே 4 கரண்டி நெய் ஊற்றிடுவேன். எங்களுக்கு நெய் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் ரெஸ்ட்டாகவே ஊற்றி வச்சுருக்கேன். இந்த தாளித்ததையும் தூக்கி ஊற்றிடணும். பார்க்க தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. ஒரு 10 நிமிஷம் அமர்த்திட்டு, அடுப்பை அமர்த்திட்டு வச்சுருங்க. அப்படியே பொங்கல் அப்படியே கெட்டியாக வந்துடும். டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.